நண்பர்களுக்கு வணக்கம். ஆகஸ்ட் 21 இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில் கூட்டுகிறார் விஜய். இந்த மாநாட்டில் என்னென்னலாம் விஷயங்கள் நடக்க இருக்கிறது, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது, கட்சி எந்த திசைக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் 2024 கட்சி ஆரம்பித்தால் 2026 ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிற முழக்கத்தை வைத்தார். 2024 அக்டோபரில் விக்கிரவாண்டி, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் ஒரு பெரிய மாநாட்டை கூட்டினார். அரசியல் எதிரி திமுக, எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லி பிரகடனப்படுத்தினார். இன்னைக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகள், அதாவது விஷயங்கள் குறித்து தன்னுடைய எதிர்வினைகளை ஆற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய பெர்ஃபார்மன்ஸுங்கிறது ஒரு லிமிட்டட் ஏரியாவாக இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்துட்டு இருந்தது. இப்போ அடுத்து இன்னும் 5 மாதங்களில் தேர்தல் வர இருக்கிறது. அதனால களத்தில் இறங்கி குதித்து வேலை செய்தாக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்குது. ஆனாலும் கூட கட்சி என்ன நிலைமையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கூட புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய முழு கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அது எல்லாருக்குமே தெரியும், கட்சிக்காரர்களுக்கு தெரியும். பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தின் கட்சியாகத்தான் அது இருக்கிறது. விஜய் அதில் ஒரு ஓரமாக ஒரு பிராண்டாக இருக்கிறார். அது அவர்களுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியினுடைய வார்த்தைகளில் சொல்வதாக இருந்தால் விஜய் ஒரு பிராண்ட். விஜயினுடைய அந்த பிராண்டை பயன்படுத்தி அதை முன்னிலைப்படுத்தி தான் நாம் இந்த வாக்குகளை பெறப்போகிறோம் அப்படின்னு சொல்லி அப்படிதான் பேசுறாங்க. இதற்கு எதிராகத்தான் பல்வேறு நபர்கள், நீங்க இப்ப புதுசா வெளியில வந்திருக்கிற அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்திருக்கிற ஜெகதீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்னாடி அங்க இருந்த பத்திரிகையாளர், அங்க அதாவது லைட்டா போயிட்டு திரும்பி வந்த அவருடைய ஆதரவாளராக அல்லது அவருடைய ஆலோசகராக இருந்து திரும்பி வந்த ஐயநாதன் அவர்கள் சொல்லிய குற்றச்சாட்டும் அதுதான். அவர்கள் ஒரு கம்பெனி மாதிரி இயங்குகிறார்கள், விஜயை ஒரு பிராண்ட் என்று நிறுத்துகிறார்கள் அப்படின்னு. நீங்க இப்போ புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்கிற வார்த்தைகளை கேட்டாலே விஜயை எப்படி அவர்கள் பிராண்டு பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விஜய் ஒரு ப்ராடக்ட் அல்லது ஒரு விளம்பர மாடல், அப்போ அந்த அடிப்படையில் விஜயை பிராண்ட் பண்றது. அப்போ பிராண்டா அவர் எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கட்சிகள் எல்லாம் ஒரு மாநாட்டை கூட்டுவதற்கு ஒரு மாதத்திற்கு மேலாக டைம் ஆகும். ஆனால் எங்களுடைய கட்சிக்கு அப்படி கிடையாது. விஜய்னு ஒரு பேரை சொல்லி விஜயோட போட்டோவை காட்டி வாங்கன்னு கூப்பிட்டாலே போதும், அடுத்த நாளே கூட்டம் கூடிவிடும். அதாவது ஒரு நாள் போதும், நாளைக்கு விஜய் வராரு அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்து அவருடைய போட்டோவை காட்டி வால்போஸ்ட் அடித்தால் போதும், போட்டோவை காட்டினா போதும் தான் சொல்லியிருக்கிறார். ஸோ இவர்கள் கட்சிக்காரர்களை ஒரு ரசிகர்களாகத்தான் பாவிக்கிறார்கள். அது அவர்களுடைய பேச்சிலேயே தெரிகிறது. நீங்க இன்னும் கூடுதலா புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பேட்டியில கூட்டம்லாம் நடத்த போறோம். 1.5 லட்சம் பேரை கூட்ட இருக்கிறார்கள். அதாவது 500 ஏக்கர் இடத்தை பிடிச்சி பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க. 42 கேள்விகள் போலீஸ் கேட்டிருக்குது, அத்தனைக்கும் பதில் சொல்லியிருக்கிறாங்க. மதுரையில் பிரம்மாண்ட கூட்டம், அதாவது விக்கிரவாண்டியில் நடந்ததை விட மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி காட்ட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ 1.5 லட்சம் பேர் வருவார்கள், கூடுவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது அவங்க தரப்பிலே சொல்லப்படுது. ஆனால் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டி கூட்டத்திலேயே விஜயை மக்கள் எதிர்க்கட்சி தலைவராக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். மதுரை கூட்டத்துக்கு பிறகு, மதுரை மாநாட்டுக்கு பிறகு விஜயை சிஎம் ஆக ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு பேசுறாரு. இது எவ்வளவு பெரிய, அதாவது ஒரு பிஆர் பேச்சாக, ஒரு ப்ரொபகேண்டா உருவாக்குகிற, ஒரு ப்ரமோஷன் செய்கிற ஒரு பேச்சாக இருந்தாலும் கூட எப்படி பேசியிருக்காங்க பாருங்க. அதாவது நீங்க தேர்தலில் நிற்க வேண்டியதில்லை, மக்களின் வாக்குகளை பெற வேண்டியதில்லை, தெரு தெருவா போய் நீங்க வாக்கு கேட்க வேண்டியதில்லை, சேகரிக்க வேண்டியதில்லை. ஏற்கனவே ஒரு மாநாட்டு போட்டாச்சு. ஒரு மாநாடு போட்டு கொஞ்சம் கூட்டத்தை காட்டினா போதும், அவர்களே சொல்லிக் கொள்கிறார்கள் விஜய் தான் எதிர்க்கட்சி தலைவர், மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இது எந்த விதத்துல ஜனநாயக நாட்டில் மக்கள் ஓட்டு போட்டு அந்த ஓட்டு எண்ணிக்கையின் அடிப்படையில் அவரை, ஒரு நபரை வந்து எதிர்க்கட்சி தலைவர் அல்லது நாட்டின் தலைவர், பிரதமர், முதலமைச்சர்னு ஏற்றுக்கொள்வது வழக்கம். இதுதானே உலக வழக்கம். ஆனா அதற்கு முற்றிலும் முரணாக இவர்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஒரு மாநாட்டை கூட்டினோம், கூட்டம் வந்துருச்சு, மக்கள் வந்து அவரை எதிர்க்கட்சி தலைவராக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ரெண்டாவது, இப்போ ரெண்டாவது மாநாட்டை போட இருக்கிறோம், அதுல இதை விட கூட கொஞ்சம் கூட்டத்தை காட்டப் போகிறோம், அதனால மக்கள் அவரை சிஎம் ஆக ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்வதென்பது ஒன்று இவர்கள் விஜயை பிராண்டாக நினைக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் ஜனநாயகத்தின் அடிப்படை கூரையை விட்டுவிட்டார்கள், தங்களுடைய மிதப்பிலிருந்து செயல்படுகிறார்கள். சரி, இது வெறுமனே மிதப்பிலிருந்து செயல்படுகிற செயலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இதுல ஒரு நுட்பம் இருக்கிறது. விஜய் நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, விஜய் ஒரு அரசியல் தலைவர், அவர் ஆட்சிக்கு வருவார் அல்லது ஆட்சியினுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதி வாக்குகளையாவது பெறுவார், அதில் ஒரு பிரதான கட்சியாக வந்து ஆட்சி அமைத்த பின்போ அல்லது அமைப்பதற்கு முன்னாடி பிற கட்சிகளோடு பேரம் பேசியோ ஒரு பெரிய வலுவான தொகையை, லாபத்தை பெறுவார் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அதாவது மக்களை கவர்வது, மக்களிடமிருந்து திரள் நிதி வாங்குவது. இப்போ நீங்க சீமானை பார்த்தீங்கன்னா அவர் பணம் வாங்குறதுங்கிறது கட்சிக்காரர்கள்ட்டையும் வாங்குவார், உண்டியல் குலுக்கி தெரு தெருவா மக்கள்கிட்டையும் வாங்குவார். கட்சிகள் பல விதமாக வாங்கும். ஆனா இது முழுக்க முழுக்க ஏற்கனவே ஒரு ரசிகர் கூட்டமாக இருக்கிறது. அப்ப இந்த ரசிகர் கூட்டத்திட்ட காரணங்களை காட்டி, வாங்க இந்த நம்ம கட்சி இருக்குது, நீங்க வந்து விஜயை பார்க்கலாம், இந்த மாநாட்டில் வந்து உட்கார்றதுக்கு, சீட்ல உட்காருவதற்கு 10,000 ரூபாய் பணம் கேட்குறாங்க. நீங்க அதிலேயே குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது விஜய் தான் இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர், the one and only chief guest Vijay தான். அப்போ கூட்டம் ஒன்று வருது, அவர் சொன்ன அந்த வார்த்தை சரியா பொருந்ததா? விஜய் போட்டோவை காட்டினாலே கூட்டம் வந்துடும். அந்த கூட்டம் யாருக்கு வருது? விஜயை பார்ப்பதற்கு வருகிறது. 10,000 ரூபாய் சீட்ல உட்கார்றதுக்கு, சரிங்களா? இது போக ஏற்கனவே விஜய் கட்சியில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது. அதாவது புஸ்ஸி ஆனந்த் பெரிய பணத்தை கேட்கிறார், வேட்பாளராக நிற்பதற்கு 3 கோடி ரூபாய், மாவட்ட செயலாளருக்கு 10 லட்சம் ரூபாய், மாவட்ட இணை செயலாளருக்கு 5 லட்சம் ரூபாய், நகர செயலாளர் பதவிக்கு, அதாவது குறிப்பிட்ட ஒரு நகர செயலாளர் பதவி விழுப்புரத்துல, இது ஒரு குறிப்பிட்ட குற்றச்சாட்டு, 15 லட்சம் ரூபாய் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தொண்டர் சொல்றாரு. மாவட்ட பொருளாளருக்கு 3 லட்சம் ரூபாய், மாவட்ட துணை செயலாளருக்கு 2 லட்சம் ரூபாய், ஒன்றிய செயலாளருக்கு 1 லட்சம் ரூபாய், செயற்குழு உறுப்பினருக்கு 80,000 ரூபாய். இந்த வரிசையில தான் இப்ப பாத்தீங்க அப்படின்னா விஜயினுடைய அந்த மாநாட்டில் வந்து உட்கார்றதுக்கு சீட்டுக்கு 10,000 ரூபாய். இப்பவே இவர்கள் அதாவது A class, B class, C கிளாஸ்ன்னு சொல்லி பிரித்து ஏசி எல்லாம் வசதி செய்து கொடுத்து அதற்கு ஒரு தனி ரேட்டுன்னு சொல்லி திரையரங்குகளில் சொகுசுகளுக்காக காசு வந்து எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க இல்லையா, அதே மாதிரி 3 வகையான பிரிவுகளை வைத்து எப்படி திரைப்படங்களுக்கு டிக்கெட் விற்கிறாங்களோ அதே மாதிரி விஜயினுடைய கட்சி இப்போதே டிக்கெட் வித்து காசு பார்க்க ஆரம்பித்து விட்டது. பொறுப்பாளர்களை நியமிக்கிற போது பல்வேறு நபர்கள் கொந்தளித்து பேசியது இதுதான். நீங்க நான் புதிதாக வருபவர்களுக்கெல்லாம் கிடையாது, இங்கே ஏற்கனவே உழைத்தவர்களுக்கு தான் சீட்டுன்னு சொல்லி வெளியிலே பேசிவிட்டு இவர்கள் இந்த மாதிரி ஒரு பட்டியலையே தயாரித்து பணம் வசூலித்து இருந்தார்கள் அப்படிங்கிறதான் பிரச்சனை. இதனால என்ன பண்றாரு புஸ்ஸி ஆனந்தே, என்ன சொல்றாருன்னா, நம்ம கட்சியில யாரும் பணம் வாங்குனீங்க நடக்கிறதே வேற.
யாராக இருந்தாலும் சரி, தெளிவாக சொல்றேன், பதவிக்கு யாராவது பணம் வாங்கினார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது.
ஐயா பணம் வாங்குறதே நீங்க, அதுவும் குறிப்பா புஸ்ஸி ஆனந்த் தான் பணம் வாங்குறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டே வருகிறது. குற்றச்சாட்டு வருகிற நீங்களே பிறரை மிரட்டுறீங்கன்னா என்ன அர்த்தம்? எங்களை தவிர, அதுவும் குறிப்பா என்னை தவிர வேற யாரும் பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு வருதா? இன்னொன்னு, இப்படி பட்டியல் போட்டு பணம் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா அது புஸ்ஸி ஆனந்தனுடைய, அதாவது அவ விஜய் அறியாமல், விஜய்க்கு தெரியாம அந்த பணம் எங்கேயோ போதா, அது வானத்துக்கு போதா? புஸ்ஸி ஆனந்த் தனியா பாண்டிச்சேரியில தனியா அவர் வீட்டுல தோண்டி உள்ள புதைச்சி வைக்க போறாரா? கிடையாது. அப்போ விஜய்க்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, என்ன அப்படின்னா தன் கையிலிருந்து 10 பைசா எடுக்க போறது இல்ல. இங்க கீழே நிற்கிற தன்னுடைய ரசிகர்கள் இவ்வளவு நாளும் பால் ஊத்தி, கட் அவுட்டுக்கு பால் ஊத்தி, கொடிக்கம்பம் கட்டி முதல் நாள் படத்துக்காக எப்படியெல்லாம் சிரத்தையோடு வேலை செய்தார்களோ அந்த நேரம் எப்படியெல்லாம் பணம், அதாவது 100 ரூபா டிக்கெட்டுக்கு 5000 ரூபா கொடுத்து சிறப்பு காட்சிகளுக்கு வந்து எப்படியெல்லாம் பார்த்தார்களோ அதே மாதிரி நிற்கிற முன்வரிசை, அதாவது இதை விட அதிகமாக செலவழிக்க தயாராக இருக்கிறவர்களை மொட்டையடிக்கிற வேலையை, இந்த ரசிகர்கள் மனோநிலையில் இருக்கிறவர்களை இவர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி எப்படி வாழலாம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டுத்தான் விஜய் இயங்கி கொண்டிருக்கிறார். அப்போ இப்ப நடக்க இருக்கிற மாநாடுங்கிறது மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்வதல்ல. நாங்கள் ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறோம், எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள், நாங்கள் உங்களுக்கு நல்லாட்சி தருகிறோம், அதெல்லாம் கிடையாது. வர்றவன் உயிரை அப்படியே அவனுடைய எலும்பு அப்படியே எலும்பு மஜ்ஜையிலிருந்து ரத்தம் முதற்கொண்டு எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்து அவனை ஓட்டாண்டி ஆக்குவது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்ப இந்த மாநாட்டுக்கு வருவதற்கு 10,000 ரூபாய் கொடுத்தா சீட்டு கிடைக்குங்கிறது மட்டும் இல்லை, அதாவது இருக்கை கிடைக்குங்கிறது மட்டும் இல்லை, தாங்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி வருவது, தங்களுக்குன்னு ஒரு போஸ்டரை அடிப்பது, இப்படி அதாவது வட்டிக்கு கடன் வாங்கியாவது 10 வட்டிக்கு கடன் வாங்கியாவது எப்படியாவது விஜய் இம்ப்ரெஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ஏராளமானோர் கட்சியை சேர்ந்தவர்கள் ஏதாவது ஒரு வகையில விஜயை கவர்ந்து விட முடியுமா, புஸ்ஸி ஆனந்தின் மனதில் இடம் கிடைக்குமா, நமக்கு சீட்டு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பெரும் பணத்தை கூட்டவிருக்கிறார்கள். இப்ப நீங்க கூட்டி கழிச்சு பாருங்க, மொத்தத்தில் விஜய் நடத்துவது மாநாடு அல்ல, ஒரு லைவ் ஷோ. நீங்க மாநாட்டு பந்தலே எப்படி அமைக்கப்பட்டிருக்குதுன்னா, மிகப்பெரிய பிரம்மாண்ட மேடை, அதுல விஜய் நடந்து செல்வதற்கு நீண்ட பாதை. ஏன்னா அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு செலிபிரிட்டி வந்தாருன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த வெளிநாட்டு இதெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, ராக் ரேப் பாடகர்கள், நீங்கள் மைக்கேல் ஜாக்சன் இவர்கள்லாம் வந்தாங்கன்னா வந்த இடத்துல கையை அப்படி கொடுத்துட்டு போவாங்க இல்லையா, அவர்கள் தேவ தூதர்கள் மாதிரி கையை தொடுவாங்க இல்லையா. அந்த மாதிரி ஒரு ரசிக மனோநிலையில் ஒரு கூட்டம் வரப்போகிறது. அதில் விஜய் வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வழங்க போகிறார். ஏற்கனவே இப்படி மேடைகளை வடிவமைத்திருந்தார்கள், இப்போதும் அதே மாதிரி தான் வடிவமைக்கிறார்கள். இப்போ முழுக்க முழுக்க நடக்க போவது இவரை நம்பி இருக்கிற ரசிகர்களை, தொண்டர்களை, அவர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சுகிற வேலை.
பாஜகவின் பாசிசத்தை வீழ்த்துவதற்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் செய்த பரப்புரைகளின் தொகுப்பு. பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் 400 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.